நீங்களும் நினச்ச உடனே வீட்டு வாசலில் மாக்கோலம் போடணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், எப்படிங்கிற டிப்ஸ் சொல்லித்தரேன். அதே மாதிரி தேங்காய் வந்து ரொம்ப நாள் ஆகியும் அழுகாமல் கெட்டு போகாமல் இருக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதில் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஃபஸ்ட்டு மாக்கோலம் நினச்ச உடனே போடுறதுக்கு பச்சரிசி எடுத்து ஊற வச்சுக்கணும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற ஊறினா போதும். நல்லா ஊ நல்லா ஊறணும். ஊறின அப்புறமா அதை மிக்சி ஜாரில் நல்லா அடித்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் கலருக்கு தகுந்தவாறு மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகிறது வரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமேல் ஒரு பிளேட் எடுத்து அரை மணி நேரம் அப்படியே வைங்க. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வச்சிங்கன்னா அதை கூடுதலாக இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் அப்படியே மேலே வந்து தங்கிரும். அதை எடுத்து எடுத்து கீழே விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு தட்டை எடுத்து அதில் நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதை எடுத்து அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. சேப்பாக வைக்கணும் தேவை கிடையாது. அது காஞ்சப்புறம் அதுவே நல்லா பீஸ் பீஸாக வந்துடும். இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சா போதும். இப்போ அடிக்கிற வெயில் நாளே போதும். பாருங்கள், மத்தியானம் வர காஞ்சதுக்கே இந்த மாதிரி ஆயாச்சு. நான் எல்லாத்தையுமே திருப்பியே போட்டுக்கிறேன். வெயில் நல்லா அப்படிங்கிறதுனால தான் அந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. எனக்கு திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டு திரும்ப ஒரு பாதி நாள் மத்தியானத்துக்கு அப்புறமா நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. நான் இதை ஒரு டப்பாயில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ ரெ ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நீங்கள் கோலம் போடுற சைஸுக்கு தகுந்தவாறு எடுத்து உடனே அது ஊற வைக்க கூட தேவையில்லை. உடனே மிக்ஸ் பண்ணி உடனே கோலம் போடலாம். பாருங்கள், நான் பழசு வச்சுருந்தேன் இந்த சின்ன டின்னில். அது நான் நிழலில் காய வச்சேன். கொஞ்சம் தான் அப்படிங்கிறனால நிழலில் காய வச்சதுனால கலர் அப்படியே இருக்குது. ஆனால் இது வந்து வெயிலில் காய வச்சதுனால அப்படி இருக்குது. ஆனால் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்துடும். ரெண்டாவது டிப்ஸ் பார்க்கலாம். தேங்காயை நம்ம வாங்கி வீட்டில் வைப்போம். வைக்கும்போது பார்த்தா அழுகி போயிடும். ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்த உடனே அழுகி போயிடும். அதுக்கு என்ன காரணம் என்னென்னா, இப்படி தேங்காயை சரித்து வச்சுருவோம். அப்படி வைக்கவே கூடாது. இந்த தேங்காயோட கண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, மூணு கண், அது மேலே இருக்கிற மாதிரி தான் வைக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி அடியில் போய் நின்று அழுகி போகாது தேங்காய். இது மாதிரி வைங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த குடுமியோடு வைக்கிறதுக்கு பாருங்கள், அப்பவும் கெட்டு போகாது. ஆனாலும் நேராக தான் வைக்கணும், குடுமியோடு இருக்காது. இப்போ அந்த குடுமி இல்லாத தேங்காயெல்லாம் நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடுவேன். அதே மாதிரி மூணாவது டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வந்து சிங்கில் வந்து ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணுவோம். ஒரு ஸ்ட்ரெயினர் தான் யூஸ் பண்ணும்போது தண்ணி, அந்த அழுக்கு, அந்த எச்சி சாப்பாடு எல்லாமே அதில் போய் தங்கி திரும்பியும் அதில் அடைப்பு வரதான் செய்யுது. அதுக்காக என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ரெண்டு ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ரெண்டாவது புதுசாக சில்வர் வாங்கி போட்டிருக்கேன். பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணும்போது தண்ணி சீக்கிரமாக கீழே போய் தங்கிடுது. இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சு மாக்கோலம் போடுங்க.
இந்த டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதில் இந்த டிப்ஸ் நீங்கள் எது ஃபாலோ பண்ணுறீங்க, இந்த டிப்ஸ் உங்களுக்கு எது தெரியும் அப்படின்னு சொன்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.